என்னை பத்தி புகழ்ந்து ஒரு பாட்டு பாடுடி.
நீ பொல்லாதவ, பொய் சொல்லுறவ, உன் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இருக்கிறவ, வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லுறவ, கை கட்டி வாய் மூடி யார் முன்னும் நீ நின்று ஆதாயம் தேடுறவ, அந்த வெங்காயம் போல் வாழ்பவ.
இருங்க வரேன். இந்தாங்க.
இது என்னம்மா பச்சை கலர்ல இருக்கு?
நம்ம கோழி முட்டை அப்படிதாங்க இருக்கும்.
சரி, மீதி முட்டை எங்கம்மா?
மீதியா? ஒரு முட்டை இருநூறு ரூபாங்க.
பகல் கொள்ளையா?
பகலு கொல்லை. ஆமாங்க, பகல் கொல்லை தான்.
என்னம்மா காமெடி பண்றியா?
இது சாதாரண முட்டை இல்லைங்க, மூலிகை முட்டை.
அப்படின்னா?
ஊர்ல உள்ள கோழியில என்ன திங்கும்?
அரிசி போட்டா திங்கும்.
நாங்க அதை கூட போட மாட்டோம்.
அதான் உலகத்துக்கே தெரியுமே.
எங்க கோழி காடு ஃபுல்லா சுத்தி மூலிகையை தின்னுட்டு வந்து முட்டை போடும்.
நீ தீவனம் போட்டா நாங்க ஏண்டி காட்டை சுத்த போறோம்?
இந்த முட்டையை தின்னீங்கன்னா மூணு நாளைக்கு வாய மூடுறி, உடம்பு தெம்பா இருக்குங்க.
வயித்த வலிக்கும்.
விலை அதிகமா இருக்குமா?
விலைய பாக்காதீங்க, என் கோழி அமேசான் காட்டுல போய் மேய்ஞ்சிட்டு வருது.
நாங்க அரியலூர் காட்டையே பார்த்ததில்ல, எப்படி அடிச்சு விடுறா பாத்தியா?
அமேசான் காடு வெளிநாட்டுல இருக்கு.
அது வெளிநாட்டுல தான் இருக்கு. ஆனா அங்க இருக்க மூலிகை செடியை கொண்டு வந்து இங்க வச்சிருக்கேன்.
அமேசான் காட்டில் வெட்டி எடுக்கப்பட்ட.
அக்கா, அரியலூர்லேருந்து திருச்சிக்கு எவ்வளோ நேரம்?
ஒரு நிமிஷம்யா.
ஒரு நிமிஷம் தானா?
பைத்தியக்காரன்.
ஒரு நிமிஷத்துல ஊரே தாங்க போறாருமா.
ஏங்க தங்க விலை வேற ஏறிட்டே போகுதுங்க. நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கவங்கலாம் டெய்லியும் ஏதோ ஒரு தங்க நகை வாங்கிட்டே இருக்காங்கங்க. எனக்கு ஒரு செயின் எடுத்து கொடுங்களேன்.
சரி, வாங்கி தரேன். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு.
ஆ கேளுங்க கேளுங்க. கரெக்டாக பதில் சொல்லிட்டா வாங்கி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா.
ஆ கேளுங்க.
லாரி டிரைவரு ஒன் வேல போயிட்டு இருக்காரு.
ம் ஆ
இருந்தாலும் அவரை போலீஸ் பிடிக்கல, ஏன்?
ஒன் வேல போனால் போலீஸ் பிடிக்குமே. போலீஸ் பிடிக்குங்க.
பிடிக்கல, பதில் சொல்லு.
தெரியல.
நீங்க சொல்லுங்க பதில கமெண்ட்ல.
ஏண்டி வெறுந்தட்டை வச்சுட்டு எம்மா நேரம் உட்காந்துருக்குது? சாப்பாடு எடுத்துட்டு வா.
தோதோ வரேன் இருங்க. ஐயோ, ஒரே நேரத்துல நான் எம்மா வேலை செய்யறது? கொஞ்ச நேரம் பொறுக்க மாட்டீங்களா? இந்தாங்க சாப்பாடு, நீங்களே போட்டு சாப்பிடுங்க.
சாப்பாடு எடுத்துட்டு வர்றதுக்கு அம்மா நேரமா? குழம்பு எங்கடி?
ஐயோ, இருக்கிற வேலையில குழம்பு வைக்கிறதே மறந்துட்டேங்க. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி வெறும் சாப்பாடு சாப்பிடுங்க.
குழம்பு வைக்க மறந்துட்டியா? ஏண்டி வெறும் சாப்பாடு சாப்பிடறதுக்கு நான் என்ன வெள்ளைக்காரனா? இன்னும் அஞ்சு நிமிஷத்துல குழம்பு வரல.
ஏம்ல சாமி கும்பிடு.
நான் கும்பிட வேண்டிய சாமியே நீங்க தாங்க.
அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே பேரு.
யோ, அதான் கஞ்சி தண்ணி ஊத்த வரேன்னு தெரியுது இல்ல, டக்குன்னு டைவ் அடிச்சு தப்பிக்கிறது இல்ல, லூசு பையன்.
டைவ் அடிச்சு தப்பிக்கணுமா? ஏன்டி டைவ் அடிச்சு தப்பிக்கிறதுக்கு நான் என்ன கெராத்தே மாஸ்டரா? ஊத்துனதுக்கு ஒரு சாரி கூட சொல்லாம போறா. இந்தாடி.